இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட lion date nut bites.
Aishwarya கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை மற்றும் சிகிச்சைகளில் மாபெரும் சிறப்புச் சலுகை.
ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
வணக்கம். கும்ப லக்னம் அக்ஷய லக்னமாக போகும்போது, இந்த கும்ப லக்னம் அக்ஷய லக்னம் யாருக்கெல்லாம் போகுதோ, கும்ப லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு திடீர் ஜாக்பாட், திடீர் யோகம், எப்படா முன்னேறணும், எப்படி முன்னேறலாம் அப்படிங்கிற ஆர்வம் தான் ஜாஸ்தியாக இருக்கும். மனசு அப்படி இதை செய்யட்டுமா அதை செய்யட்டுமா அதை செய்யட்டுமான்னு அலை பாயும். அந்த மாதிரி தான் ஓடுவாங்க. இவங்களுக்கா ஒரு ரோடு போட்டு அந்த ரோட்டுக்குள்ளே தனி ஒரு வழிவகுத்து அதில் எல்லாரையும் கொண்டு போகணும்னு நினைப்பாங்க. அதில் உள்ள நட்சத்திரங்கள் அந்த வேலையை பார்க்குமானா கண்டிப்பாக வேலை பார்க்கும். இந்த கும்ப லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா மீடியா நல்லாயிருக்கும். இவங்க வந்து இவங்க லக் ஜாதகத்தில் ராகு பகவான் மட்டும் நல்லா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மீடியாவை முன்னாடி இருந்து செய்யலாமா பின்னாடி இருந்து செய்யலாமா? இது கும்ப லக்னம் மட்டும் கிடையாது, மிதுன லக்னத்திற்கும் இதை சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துலா லக்னத்திற்கும் இதை செய்யலாம். நான் மீடியாவுக்கு முன்னாடி முகத்தை காமிக்கலாமா, மீடியாவுக்கு பின்னாடி முகத்தை காமிக்கலாமா? சிலருக்கு வந்து பின்னாடி இருந்து இயக்குவது சிறப்பு. நான் கைட் மாத்திரம் பண்ணுறேன், வாய்ஸ் மட்டும் கொடுக்குறேன், நல்லா இருக்குது. சிலருக்கு வந்து ஃபேஸ் காமிக்கல, பட் அடுத்த இடங்கள்ல மாத்திரம் நான் காமிக்கிறேன், அது நல்லா இருக்குது, சூப்பராக இருக்கும். முன்னாடியே சொன்னேன் பார்த்தீங்களா, யூடியூப் வந்து யாருக்கு நல்லா இருக்கும் யாருக்கு நல்லா இருக்காது, இதுக்கு முன்னாடி உள்ள இடத்துல நான் பேசியிருப்பேன். இவங்களுக்கு கும்பலக்னத்துக்காரங்களுக்கு மீடியா நல்லாயிருக்கும். இவங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, கிரகம் நல்லா இருந்ததுன்னா உங்க ஃபேஸை முன்னாடியே காமிக்கலாம். கிரகம் நல்லா இல்லையா பின்னில் இருந்து செயல்படுங்கள். உங்களுக்கு இந்த எடிட்டிங் கட்டிங் அதெல்லாம் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும், அதை நீங்கள் பண்ணலாம். சிலருக்கு வந்து வாய்ஸ் மாத்திரம் கொடுக்கலாம், அது நல்லாயிருக்கும். சிலர் வந்து ஒரு இடத்த பிரதிபலிக்கக்கூடிய தன்மை, கவரக்கூடிய தன்மைங்கிறது இருக்கும், அதை நீங்கள் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். திருமணம் சார்ந்த நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் நினைக்கும். எதிர்பார்த்த இடத்துலங்கிறது திருமணம்ங்கிறது நடக்காது, ஆனால் வேற இடத்துலங்கிறது நடக்கும், நல்லபடியாகவே அங்கே அமையும் அப்படிங்கிறது இங்கே சொல்லலாம். சரிங்க. படிப்பு எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா படிப்பு நல்லாயிருக்கும். ஆனால் படிப்புங்கிறது கொஞ்சம் ஸ்லோவாக, நீண்ட கால கல்விங்கிறது இந்த காலகட்டத்தில் படிப்பாங்க, நல்லாயிருக்கும். கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட படிப்புங்கிறது இவங்க படிக்கலாம், கை கொடுக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கம்யூனிகேஷன் லெவல் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த கும்ப லக்னக்காரங்களுக்கு தற்போது நல்லா இருக்கும்னு சொல்லலாம். ஒரு பிரச்சனையை எடுத்து அது சரி செய்து அதை தீர்க்கக்கூடிய இடத்துல அப்படிங்கிறது இருப்பாங்க. இவங்களுக்கு வீடு வண்டி வாகனங்கள் அப்படிங்கிறது அமைப்பு இருக்குது. ஆனால் பிரம்மாண்டமான வீடுங்கிறது இருக்கும். பொதுவாகவே வீட்டை பற்றி ஒருத்தங்க வண்டியை பற்றி வாங்கணும்னு நினைக்கிறாங்கன்னா இவங்க முடிவு பண்ண வேண்டாம் தயவு செய்து. ஏன்னா எனக்கு அப்படி இருக்கணும் வீடு, இப்படி இருக்கணும்னு வீடுன்னு ஒரு எண்ணம் இருக்கிறதுனால நல்ல வீட்டை கூட கைவிட்டுருவாங்க, பார்க்கவே மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. நான் பார்த்த ஜாதகத்தில் ஒருத்தங்க வீடுங்கிறது வாங்கினாங்க, பட் அவங்க வீட்டை முடிவு பண்ணல, அவங்க குழந்தைகளும் கணவரும் தான் முடிவு பண்ணுறாங்க பண்ணாங்க. நல்ல வீடாகவே அமைந்தது, திடீர் யோகமாக அமைஞ்சது.
கும்ப லக்னம் போகும்போது வீட்டுக்குண்டான அமைப்பை கொடுக்குமானா கொடுக்கும். எப்ப கொடுக்கும் அப்படிங்கிறது தான் இங்க கேள்வி. கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. சரிங்க, இந்த கும்ப லக்னத்துக்கு தொழில் எப்படி இருக்கும்? தொழில் நல்லா இருக்குங்க. நீங்க வந்து ஒருத்தங்களுக்கு கீழேயே வேலை பாருங்க. அப்பா பிஸ்னஸ் அப்படிங்கிறது இருந்ததுன்னா எடுத்து பண்ணுங்க. அப்பாவுக்கு கீழேயே ஒர்க் பண்ணுங்க. பணத்தை வந்து நீங்க கையாள வேண்டாம் அப்படிங்கிறது தான் சொல்லுவோம். தற்கால கட்டத்துக்கு மாற்ற வேண்டாம், அது கை கொடுக்காது. ஏன்னா இந்த பிஸ்னஸ் பண்ணும்போது கொஞ்சம் மந்தத்தன்மை அப்படிங்கிறது இருக்கும். நம்ம கேட்கறதுல தயக்கம் இருந்து இருக்கும். பேசுறது பார்த்தீங்கன்னா சிலர் வந்து நல்ல லவுடாக பேசுவாங்க, சிலர் ரொம்ப பவ்யமாக பேசுவாங்க. பிஸ்னஸ் பண்ற இடத்துல அடிச்சு பேசணும்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் தொழில் நுணுக்கங்களை கத்துண்டு பேசணும்னு சொல்லுவாங்க. ஆர்வத்துல அதை செய்யாம விட்டுருவாங்க. அதனால பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். வெளிநாட்டு வாய்ப்பு நல்லா இருக்குமானா சூப்பரா இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட இடங்கள் கை கொடுக்கும். சிலருக்கு வெளிநாடுங்கிறது சில காலங்கள் தான் நல்லா இருக்கும், சில காலங்கள் நல்லா இருக்காது. இந்த ராகுவுடைய நட்சத்திரம் போகுது, எனக்கு அடுத்தது வரப்போகுது கும்ப லக்னமாக, நான் வெளிநாட்டுக்கு போகலாமானா போகலாம். இன்னும் பெரியவங்க கேட்பாங்க, ஒரு அறுபத்தஞ்சு வயசாச்சுங்க, நான் வெளிநாட்டுல வேலை பார்த்துட்டேன், இப்ப நான் வந்து பூர்வீகத்துக்கு திரும்பலாமான்னு. கும்ப லக்னம் யாருக்காக இருந்தாலும் அக்ஷய லக்னமாக இருக்குது, நான் இப்போ பூர்வீகம் திரும்பலாமானா அடுத்த ஒன்றரை வருஷத்துக்கு திரும்ப வேண்டாம் அப்படிங்கிறது தான் சொல்லுவேன். நீங்க நாற்பத்தஞ்சு வயசு, ஐம்பத்தஞ்சு வயசு, நான் முப்பத்தஞ்சு வயசாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அடுத்த ஒன்றரை வருட காலம்ங்கிறது வெளிநாட்டிற்குண்டான யோகம்ங்கிறது அந்த இடத்துல இருக்குது. அதை பயன்படுத்திக்கோங்க. பூர்வீகத்துக்கு வந்தீங்கன்னா திருப்பி போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி வருமானம்ங்கிறது நல்லா இருக்கும், தாராளமாக பண்ணலாம். தொழிலில் மாத்திரம் இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிறது பண்ணாதீங்க, அதை மாத்திரம் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி முயற்சி சம்பந்தப்பட்டது லாபமாக லாபமாக இருக்கும். குழந்தைகளுடைய கல்வி நிலை அப்படிங்கிறது ரொம்ப அருமையா இருக்குது இந்த கும்ப லக்னக்காரங்களுக்கு. அதே மாதிரி திருமணம் சார்ந்த உறவுகள் நல்லா இருக்கும். திடீர் திருமணமாக அமைப்புங்கிறது இருக்கும். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் கும்ப லக்னத்துல போகும்போது திருமண வாழ்க்கை யாருக்கு போனாலுமே சரி கொஞ்சம் கவனம்ங்கிறது இந்த இடத்துல தேவைப்படுது அப்படிங்கிறத மாத்திரம் பதிவு பண்ணிக்கிறேன். எனக்கு அக்ஷய லக்னம் கும்ப லக்னமாக இருக்குது. பூரட்டாதி நட்சத்திர புள்ளி குருவுடைய நட்சத்திர புள்ளி போகுது. குரு உங்க ஜாதகத்துல எந்த இடத்துல வேணா இருக்கட்டும், ஆனால் சூரிய பகவான் எந்த இடத்துல வேணா இருக்கட்டும், ஆனா திருமண வாழ்க்கையில கொஞ்சம் கவனமாக பார்த்து முடிவு செய்வதுங்கிறது சிறப்பு இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். சிலருக்கு வந்து இது இரண்டாம் திருமண யோகத்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். திருமண முறிவுல பிரச்சனையை கொடுக்குதானா திருமண உறவுல பிரச்சனை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல கொடுக்குது. அதிலும் கவனம்ங்கிறது பதிவு பண்ணிக்கிறேன். கும்பலக்னக்காரங்களை பத்தி நிறைய பேசலாம். மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திக்கலாம். நன்றி.